Vilampazham Pachadi செய்ய போகிறேன். விளாம்பழம்னா இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். விநாயகர் சதுர்த்திக்கெலாம் படைப்பாங்கல்ல விளாங்காய், அது பழுத்துட்டா விளாம்பழம். அந்த பழம் வந்து பச்சடி வைக்க போகிறேன். அதுக்கு தயிர் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகாய், வெல்லம், ஸ்வீட் பச்சடின்றதால வெல்லம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து, எண்ணெய், போடுறதுக்கு உப்பு. இது எப்படி செய்யணும்னா, இந்த வெள்ளாங்காயை உடச்சி ஒரு கப்பில் போட்டுக்கணும். இந்த பாத்திரத்தில் போட்டு இந்த வெல்லம் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துன்னு வந்து வச்சுக்கின்னு அதில் தயிர் மிக்ஸ் பண்ணி கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாலாம் தாளித்து கொட்டி மிக்ஸ் பண்ணி வைக்கணும். இதை இப்போ நான் இதை உடச்சி போட்டு காட்டுறேன் இருங்க. பாருங்கள், தேங்காய் பொளக்கிற மாதிரி பொழந்துருச்சு பாருங்கள். வெள்ளாங்காய் உடச்சிட்டேன். உடச்சி இதில் இப்போ போட்டு அதை பாருங்கள், உண்டா வந்து விழுந்துருச்சு பாருங்கள். இதில் வெல்லம் போட்டு மிக்சியில் போட்டு எடுத்துன்னு வந்துடணும். இந்த மாதிரி மிக்சியில் போட்டு எடுத்து வச்சுக்கணும். இதில் வந்து இந்த தயிரை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கொத்தமல்லி தழையை போட்டுடணும். அப்புறமா கடுகு, பச்சை மிளகாய் பொடியை அரிஞ்சு வச்சுட்டேன் நான். இந்த கருவேப்பிலை, கடுகு, உளுந்து, பச்சை மிளகாய் போட்டு தாளித்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து இதில் கொத்தமல்லி தழை அப்படியே பச்சையான பொடியாக நறுக்கி இதில் போட்டிருக்கு. தயிர் ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். தயிர் எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே தாளிக்கணும். பாருங்கள், எண்ணெய் வச்சுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு ரெண்டும் சேர்த்தே ஒரு ஸ்பூன் தான் வச்சுருக்கேன். கடுகு உளுந்து போட்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். வதங்கிடுச்சு. இது எப்படி பாருங்கள், அதில் தாளிச்சிடணும். வேளாங்காய் தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் தயிரும் புளிப்பு, அந்த பழம் கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும். அதுக்கு தான் 2 பச்சை மிளகாய் போட்டு வேளாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. நல்லா புளிப்பு, உப்பு, காரம் எல்லாம் சேர்ந்த மாதிரி நல்லாயிருக்கும். வெள்ளாம் பழம் இது காயிலையும் நம்ம இதே மாதிரி செய்யலாம், நல்லாயிருக்கும். இந்த பழமும் புளிப்பாக தான் இருக்கும். வெல்லம் எல்லாம் போட்டிருக்கோம். இது இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பருப்பு சாதத்தோடு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதான் Vilampazham Pachadi.